அன்பிற்கினிய நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நண்பர்களே, தேடிப்பிடித்து படித்த கவிதை வரிசையிலே இன்று ஒரு ஆங்கில கவிதை. இந்த கவிதையை படிக்கும்போது அது எனக்காகவே எழுதப்பட்டது போல் இருந்தது. எனக்காக என்ன, கனவுகளை காணும் நண்பர்கள் எல்லோருக்காகவும் எழுதப்பட்டது போல் தெரிந்தது. ஏனென்றால் நினைக்க தெரிந்த பருவம் முதற்கொண்டே நாம் கனவுகளை கண்டுகொண்டே வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டிருக்கிறோம். அந்த கனவுகள் ஒரு திரைப்படத்தைப் போல நம்மை நாமே நாயகனாக ஆக்கிக்கொண்டு உள்ளத்திற்குள்ளே ஒரு திரைப்படம் ஓடுவது போல ஒரு ஆனந்த அனுபவமாக இருக்கும். ஆனால் வளர ஆரம்பித்த பிறகு நிதர்சனம் என்ன என்பதை அறியும் போது கனவுக்கும் நிஜத்திற்கும் இடையே ஒரு பெரிய விரிசல் விழும். ஏன், ஒரு பெரிய சுவர் கூட எழும்பிவிடும். அந்த கனவுகள் நம் கண்முன்னே உடைந்து மனதை விட்டு அகலத் தொடங்கும். அந்த பெரும் சுவர் காரணம் எழுவதற்கு காரணம் பொருளாதாரமோ தகுதியின்மையோ அல்லது வேறு எந்த காரணமாக கூட இருக்கலாம். அப்படி கனவுகளை தொலைத்தவர்கள் இந்த ஆங்கில கவிதையை படித்தவுடன் சற்று நிறைவு பெறுவார்கள். மிக எளிய வரிகளில் வலியை விவரிக்கும் இந்த கவிதையை முதலில் முழுதாக படிப்போம். பின்னர் அதை தமிழில் பார்ப்போம். இந்த கவிதையை எழுதியவர் langstanhughes. 1902 முதல் 1967 வரை வாழ்ந்தவர். ஒரு அமெரிக்க கவிஞர், சமூக ஆர்வலர் மற்றும் நாவலாசிரியர். அவரது kavithaigal பெரும்பாலும் இனப்பாகுபாடு, சமுதாய வளர்ச்சி கனவுகள் மற்றும் நம்பிக்கை இழப்பு போன்றவை கருப்பொருளாக கொண்டவை. இப்பொழுது கவிதையை படிப்போம். ஆங்கில கவிதை. தலைப்பு As I Grew Older. It was a long time ago. I have almost forgotten my dream, but it was there then, in front of me, bright like a sun, my dream. And then the wall rose, rose slowly, slowly, between me and my dream, rose until it touched the sky. The wall, shadow, I am black. I lie down in the shadow.
No longer the light of my dream before me, above me, only the thick wall, only the shadow. My hands, my dark hands, break through the wall, find my dream, help me to shatter this darkness, to smash this night, to break this shadow into a thousand lights of sun, into a thousand whirling dreams of sun. Langstanhughes இப்படித்தான் முடிக்கிறார். இதன் தமிழாக்கத்தையும் பார்த்து விடுவோம். நான் வளர ஆரம்பித்தவுடன், இது ஒரு தலைப்பு. அது வெகு நாட்களுக்கு முன்னே என் கனவை கிட்டத்தட்ட முழுதாய் மறந்தே விட்டேன். ஆனால் அது அப்போது இருந்தது எனக்கு முன்னே, சூரியனைப் போல பிரகாசமாக என்னுடைய கனவு. அப்பொழுது ஆங்கோர் சுவர் எழுந்தது. மெதுவாக மெதுவாக எனக்கும் என் கனவுக்கும் நடுவே சுவர் எழுந்தது. வளர்ந்து வளர்ந்து அது வானத்தை தொட்டது. அந்த சுவர் நிழல். நான் கரியவன். நிழலில் நான் வீழ்ந்து கிடக்கிறேன். முன்போல் என் கனவின் ஒளி அங்கில்லை, எனக்கு மேலேயும் இல்லை. தடித்த சுவர் மட்டுமே, நிழல் மட்டுமே. என்னுடைய கை, என் கரும் கை, இந்த சுவரை பிளந்து பிளந்து செல்லுங்கள். என் கனவை கண்டுபிடியுங்கள். இந்த இருளை நொறுக்க உதவுங்கள். இந்த இரவை சிதைத்திடுங்கள். இந்த நிழலை உடைத்து ஓராயிரம் சூரிய கதிர்கள் ஆக்குங்கள். சுழலும் ஆயிரம் சூரிய கனவுகள் ஆக்குங்கள். என்ன தமிழர்களே, தமிழாக்கம் எப்படி இருக்கிறது? இப்பொழுது இந்த கவிதையின் முக்கிய வரிகளை பற்றி சற்று பார்ப்போம். இந்த கவிதையில் I have almost forgotten my dream, but it was there then, bright like a sun, my dream. அதாவது என் கனவை நான் கிட்டத்தட்ட மறந்து விட்டேன். இந்த வரி கவிஞரின் கனவு காலப்போக்கில் மங்கிப் போனதை உணர்த்துகிறது. சமூக தடைகள் மற்றும் சவால்கள் கனவு நனவாகாமல் போயிருக்கலாம் என்ற விரக்தியின் வெளிப்பாடாக இது இருக்கிறது. ஆனால் அது ஒரு நேரத்தில் மிக தெளிவாகவும் பிரகாசமாகவும் இருந்தது என்கிறார். கனவு சூரியனின் ஒளியைப் போல ஒளிர்வதாக வர்ணிக்கிறார். உள்ளுக்குள் பார்க்கும் கனவு எப்பொழுதுமே மிகவும் பிரகாசமாகத்தான் இருக்கும்.
அடுத்தது, and then the wall rose slowly between me and my dream என்று சொல்ல வருகையிலே, அதாவது பின்னர் சுவர் எழுந்தது, மெதுவாக உயர்ந்தது, மெதுவாக எனக்கும் என் கனவுக்கும் இடையே என்கிறார். வாழ்க்கையின் ஏதோ ஒரு கட்டத்தில் அவருக்கும் அவருடைய கனவிற்கும் இடையில் தடையாக ஒரு சுவர் எழுகின்றது. அது எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிகழ்கின்றது. அது வெவ்வேறு காரணங்களால் நிகழக்கூடும். இங்கு சுவர் என்பது இனப்பாகுபாடு, சமூக அநீதி, கருப்பின மக்கள் எதிர்கொள்ளும் தடை ஆகியவற்றை கவிஞர் குறிப்பிடுவதாக கொள்ளலாம். ஆனால் பொதுவாக எந்த கனவும் நிஜமாவதற்கு தடை அது பொருளாதாரமாகவோ வேறு காரணங்களாலோ இருக்கலாம். அடுத்து அவர் சொல்கிறார், I am black, I lie down in the shadow. நான் கரியவன், நிழலில் நான் வீழ்ந்து கிடக்கிறேன் என்று கவிஞர் அங்கலாய்க்கிறார். தனது இனத்தை வெளிப்படையாக குறிப்பிடுகிறார். அதனால் ஏற்படும் சவால்களை நம்மிடம் வெளிப்படையாக சுட்டிக்காட்டுகிறார். நிழல் என்பது அடக்குமுறையையும் சமத்துவமின்மையையும் குறிக்கும். நாம் இங்கே பொதுவாக எடுத்துக்கொண்டோம்னா இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வு, பாகுபாடு, வேண்டியவர் வேண்டாதவர் என்ற முரண்பாடுகள் என்று எத்தனையோ பல சமூக அநீதிகளை இங்கே நாம் குறிக்க முடியும். அடுத்து அவர் கூறுகிறார் பாருங்கள், break through the wall and find my dream என்று சொல்கிறார். எவ்வளவு நம்பிக்கையாக அந்த சவால் பாருங்கள். சுவரை உடைத்து என் கனவை கண்டுபிடி என்கிறார். இது கவிஞரின் நம்பிக்கை மற்றும் உறுதியை காட்டுகின்றது. அவர் தனது கைகளால், அதாவது தனது முயற்சிகளால் தடைகளை உடைத்து தனது கனவை அடைய முடியும் என்று நம்புகிறார். ஆம் நண்பர்களே, அப்படித்தான் நாமும் நம் கனவை அடைய நமக்குள் இருக்கும் அந்த தயக்கமின்மையையும் அந்த அசம்பந்தத்தையும் அந்த சோம்பேறித்தனத்தையும் விடுத்து சுறுசுறுப்பாக எண்ணிய கனவை திண்ணியதாக்கி எதிர்நடை போட வேண்டும் என்று சொல்ல வருகிறேன். அடுத்து சொல்லுகிறார் பாருங்கள், to smash this night, to break this shadow into a thousand lights of sun. என்ன அற்புதமான நம்பிக்கையூட்டும் வரிகள் பாருங்கள். இந்த இரவை சிதைத்திடுங்கள், இந்த நிழலை உடைத்து ஓராயிரம் சூரிய கதிர்களாக்குங்கள், சுழலும் 1000 சூரிய கனவுகளாக்குங்கள்.
இருளை ஒளியாக மாற்றி அடக்குமுறையை முறியடித்து ஒளி நிறைந்த எதிர்காலத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் கவிதையின் முழுச்சாரம். கனவு நனவாகும் போது ஒரு தனிப்பட்ட அனுபவமாக மட்டுமல்லாமல் அது ஒரு சமூக மாற்றத்திற்கான உந்துதலாகவும் மாறும் என்பதை இந்த வரிகள் நமக்கு உணர்த்துகின்றன. ஆயிரம் விளக்குகள் என்பது நம்பிக்கை மற்றும் சாத்தியக்கூறுகளின் பெருக்கத்தை, மனமிருந்தால் மார்க்கம் உண்டு, வழிகள் உண்டு என்பதை குறிக்கின்றது. மொத்தத்தில் langstanhughes நான் வயதாகும் போது அல்லது நான் வளரத் தொடங்கியவுடன் என்ற இந்த கவிதை கனவுகளின் அழிவு, இனப்பாகுபாடு மற்றும் நம்பிக்கையின் சக்தி பற்றிய ஒரு சக்தி வாய்ந்த பிரதிபலிப்பு என்று கூறலாம். கவிஞர் தனது தனிப்பட்ட அனுபவத்தின் மூலம் ஒடுக்கப்பட்ட மக்களின் போராட்டத்தையும் அவர்களின் கனவுகளை நனவாக்கும் உறுதியையும் வெளிப்படுத்துகிறார். ஆனால் எனக்கு இந்த கவிதை ஏதோ ஒரு காரணங்களுக்காக கனவுகளை தொலைத்துவிட்டு ஏங்கும் எத்தனையோ பேரின் கதையாக தெரிகிறது. கலாம் ஐயா கூறியது போல அந்த கனவுகள்தான் நம்முடைய அடையாளம். நிச்சயம் தொலைத்த இடத்திலிருந்து பிரகாசமாக நிஜமாக கூடிய அந்த கனவுகளை அடையாளம் கண்டு மீட்போம், தடையை உடைப்போம், சவால்களை எதிர்கொள்வோம், வாருங்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு நாள் இன்னொரு அற்புதமான கவிதையுடன் உங்களை பார்க்கிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.